இரவில் கண் விழித்து சிவபெருமானை நினைத்திருக்கும் விரதம்தான் மாத சிவராத்திரி விரதம். பிரதோஷத்திற்கு அடுத்த நாள் மாத சிவராத்திரி வரும். மாதம் தோறும் அமாவாசைக்கு முன்தினம் சதுர்த்தசி திதியில் வருவதுதான் மாத சிவராத்திரி. சிவனடியார்கள் இந்த நாளுக்காக தவமாய் கிடப்பார்கள். முடிந்தவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி உணவின்றி உபவாசத்தை தொடங்குவார்கள். அடுத்த நாள் காலையில் நீராடி அடியார்களுடன் சிவாலயம் சென்று பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். சிவசிவா என்ற மங்கள நாமத்தை உச்சரித்தாலே நம் ஆன்மா ஒரு சுகத்தை உணரும். நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தாலே துன்பங்கள் பறந்தோடிவிடும். இன்று மாலை சூரியன் மறைந்தது முதல் நாளை காலை உதிக்கும் வரை சிவமந்திரங்களை உச்சரித்து பாருங்கள். சகல சௌபாக்கியங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்க இந்த நாளில் விரதம் இருங்கள். மாதம் தோறும் சிவராத்திரி வருகிறது என்றாலும் வைகாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி ஒரு புண்ணியமான நாள். அத்தனை கர்மாக்களையும் பெருமானுக்குள் மறைத்து மோட்சத்தை நமக்கு அருளிச் செய்யும் நன்னாளிது. சூரிய பகவான் சிவபெருமானை வழிபட்ட நாள்தான் வைகாசி சிவராத்திரி. இந்த இரவின் மகிமை உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இன்று விரதமிருந்து பாருங்கள். இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு சிவபெருமானே காரணம். அவருக்காக இந்த நாளில் விழித்திருந்து ஏன் பூஜை செய்யக்கூடாது? ஒரு நாள் பூமியில் ஜலப்பிரளயம் வந்தது. பூமியில் இருந்த அத்தனை உயிர்களும் மாண்டு போனது. மாண்ட உயிர்கள் சிவபெருமானிடம் சென்று சேர்ந்தது. பூமியோ வெறுமையாய் கிடந்தது. இதை பார்த்து பார்வதி தேவிக்கு மனம் நொறுங்கி போனது. இந்த பூமி மீண்டும் உயிர்களால் நிரம்பி வழிய வேண்டும் என்று பெருமானை வேண்டியபடி தவம் இருந்தாள். சிவபெருமானும் அவள் தவத்தை மெச்சி அவள் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் மீண்டும் இந்த பூமியை உயிர்களால் நிரப்பினார். இந்த நிகழ்ச்சி நடந்த நாள்தான் சிவராத்திரி. சிவபெருமானின் முதன்மை சீடரான நந்தியம் பகவான் தான் இந்த விரதத்தின் மகிமையை உலகிற்கு சொன்னார். நீர் ஊற்றெடுத்து பாய்வது போல் இறைவனின் அருளும் இந்த பூமியை நோக்கி பாய்ந்து வரும் சிவராத்திரி தருணத்தில் விழித்திருந்து அதை ஈர்த்தெடுப்பது உங்கள் திறமை. இன்று அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசித்து வாருங்கள். சிவபுராணத்தை படித்து இரவில் கண்விழித்திருங்கள். உங்கள் கவலைகள் கண்ணீரை துடைத்து ஆனந்தத்தை அருளிச் செய்வார். சிவனுக்கு நடக்கும் அபிஷேகத்தை பார்த்து வாருங்கள். இம்மையிலும் மறுமையிலும் அவர் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் மன விருப்பங்கள் நிறைவேற நமசிவாய என்ற மந்திரத்தை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.